ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுகன்யா. இது மருத்துவர் லக்ஷ்மி சேனல். காலர் நம்மளுக்காக வெயிட் பண்றாங்க மேடம். என்ன பிரச்சனை நம்ம கேட்போம்.
கேட்கலாம்.
ஹலோ, சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஹலோ, என் பேர் சங்கீதா மேம். இருந்து பேசுறேன்.
எங்க இருந்து பேசுறீங்க?
திருச்சியில இருந்து பேசுறேன் மேம்.
ஓ, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, டாக்டர் சொல்லுவாங்க.
சரி, ஓகே மேம்.
சொல்லுங்கம்மா சங்கீதா, என்ன ப்ராப்ளம்?
மேம் ஒன்றும் இல்லை, எனக்கு மேரேஜ் ஆகி 5 இயர்ஸ் ஆகுது மேம். எனக்கு பீரியட்லாம் ரெகுலரா வந்துட்டு தான் இருக்கு. பட் பீரியட் டைம்ல வந்து ரொம்ப பெயினா இருக்கு. ஒருவேளை அதனால கூட எனக்கு குழந்தை இல்லாம போக சான்சஸ் இருக்கா மேம்? எனக்கு அது பயமா இருக்கு. அதுதான் சரி உங்க ப்ரோக்ராம் நான் கண்டினியூவா பார்த்துட்டு தான் இருப்பேன். சரி அதான் கேட்கணும் அப்படின்னு நினைச்சு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் மேம்.
சரிங்கம்மா. உங்க வீட்டுக்காருக்கு கவுண்டிங் நல்லா இருக்கா?
டாக்டர் அதெல்லாம் நல்லா இருக்குன்னு தான் மேம் சொல்லியிருந்தாங்க.
உங்களுக்கு பெயின் மட்டும் தான் இருக்கா பீரியட் டைம்ல?
ஆமா மேம், பெயின் மட்டும்தான் இருக்கு.
சரிங்கம்மா. எவ்வளோ நாளா இருக்கு இந்த பெயின்?
இல்ல, மேரேஜுக்கு முன்னாடில இருந்தே அந்த ப்ராப்ளம் இருக்கு மேம் எனக்கு.
சரிங்கம்மா. மற்ற வெள்ளைப்படுதல் ப்ராப்ளம் இருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லை மேம், அதெல்லாம் நல்லா இருக்கு. எனக்கு அதுதான் மேம் பயமா இருக்கு. ஒருவேளை ஏன்னா 5 இயர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் இல்லை அப்படின்றதுனால சரி இந்த பெயினா இருக்கிறது ஒரு ரீசனா இருக்குமோ அப்படின்னு பயமா இருந்துட்டு எனக்கு நான் நிறைய டாக்டர்கிட்டயும் போய் போனேன்.
கண்டிப்பாம்மா. இந்த பிரச்சனை
எனக்கு எதுவும் கரெக்டா இருக்கிற மாதிரி தெரியல. போயிட்டு எனக்கு நிறைய செலவு தான் ஆச்சே தவிர எனக்கு கரெக்டான ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் எங்கேயும் கிடைக்கல மேம். உங்களுடைய ப்ரோக்ராம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன் நான். சரி உங்ககிட்ட கேட்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா எனக்கு லைன் கிடைச்சிச்சு மேம்.
கண்டிப்பாம்மா. இந்த கீழே இருக்க நம்பருக்கு லைன்ல வாங்க. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் இப்போ சொல்கிறத கேட்டுக்குங்க. மற்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஃபோனில் எனக்கு கால் பண்ணுங்க, நான் டீட்டெயில் கொடுக்குறேன். உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்க, சரியாயிடும்.
Okay ma'am.
இதே கம்ப்ளைண்ட்ஸில் நம்மக்கிட்ட வரவங்க ரொம்ப ஜாஸ்தி.
ஆமாம்.
இப்போ பீரியட் டைமில் மட்டும் வயிறு வலி இருக்குன்றவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், பீரியட்ஸ் இல்லாமல் நார்மலாகவே வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு அதிகப்படியான வயிறு வலி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம். அது எதனால மேடம் வருது ரொம்ப ஜாஸ்தி?
க்ளீன் இல்லாமல் இருக்கிறது மெயின் ரீசன்.
ம்.
தண்ணி குடிக்காமல் இருக்கிறது ஒரு ரீசன்.
ஓகே.
நிறைய ஹாஸ்டல் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய இருக்கும்.
அது வீட்லயே ஃபுட்டு நம்ம சாப்பிட்டு ரெடி பண்ண.
வெஜினல்ல இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்து அரிப்பு இருக்க பிள்ளைங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஓகே.
தெரியாது, ஏன்னா எதனால தான் வருது அப்படின்றத சொல்றது இல்லை.
ம் ம். சரி.
நிறைய நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸும் ரொம்ப டைட்டாக யூஸ் பண்ணுறது, ஜீன் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஹீட் ஆகிற மாதிரி ட்ரெஸ் யூஸ் பண்ணும்போது கர்ப்பப்பை ஹீட் ஆகும், பிளாடர் ஹீட்டு சரியாக இருக்கும்.
அதனால. ம்
ஒரு சில குழந்தைங்கன்னா மோஷன் ஃப்ரீயாக போகாத அளவுக்கு இருக்கும்.
ம் ம்
அது மாதிரி இருந்தாலும் கர்ப்பப்பை ஹீட் ஆகிட்டு வெள்ளைப்படுதல் தொந்தரவு இருக்கும்.
ம்
நம்ம யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு க்ளீனாக இல்லை, பேண்டிஸ் க்ளீனாக இல்லைனாலும் அதனாலேயும் வெள்ளைப்படுதல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். பிரச்சனை வரும். ஓ.
நீர்ச்சத்து நல்லா இருக்க பிள்ளைங்களுக்கு இது பெரும்பாலும் தொந்தரவு கொடுக்காது. ஸ்டொமக் பெயின் எதனால் வருதுன்னே கெஸ் பண்ண முடியாமல் பீரியட் டைமில் மட்டும்தான் எனக்கு வயிறு வலி இருக்குது. ரெகுலராகவே உங்களுக்கு கர்ப்பப்பை ரொம்ப ஹீட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ மோஷன் க்ளீனாக போக மாட்டாங்க. ஸோ வெஜினல் வந்து ட்ரையாகவே இருக்கும். ஸோ நிறைய நீர்ச்சத்து கம்மியாயிட்டு நீர் சுளுக்கு அடிக்கடிக்கு வரும்.
அதனால.
அது மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் தொந்தரவு இருக்கும்.
ம்.
ஸோ பீரியட் டைம்ல அதிகப்படியான வயிறு வலி கொடுக்கும். ஒரு சிலருக்கு கர்ப்பப்பையில மயோமா சிஸ்ட் இருக்கும், எண்டோமெட்ரியம் சிஸ்ட் இருக்கும்.
சரி. ம்.
அது மாதிரி தொந்தரவு இருக்கவங்களுக்கும் ஸோ இந்த பீரியட் டைம்ல அதிகப்படியான வயிறு வலி இருக்கும்.
ம். பெயின் இருக்கும்.
ஃபைப்ராய்ட் சிஸ்ட் இருக்கவங்களுக்கு பெயின் இருக்கும்.
ம்.
இது மாதிரி வந்து பெயின் ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு ஃப்ளோ கம்மியாக இருந்தாலும் பெயின் இருக்கும். ஒரு சிலருக்கு ஓவர் ஃப்ளோ இருந்தாலும் பெயின் இருக்கும்.
பெயின் இருக்கும்.
அவங்க நேரில் வந்துட்டாங்கன்னா என்ன பிரச்சனையால அவங்களுக்கு பெயின் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம நேச்சுரலாகவே கொடுத்து சரி பண்ணிக்கலாம்.
பண்ணுவீங்க. ஓகே.
ஏன்னா பெயின் இருக்குன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில பெயின் இருக்கும்.
ம்.
பெயின்ன்றது காமன்.
ஓகே.
எதனால அவங்களுக்கு பெயின் வருது? அவங்களுக்கு இப்போ வெள்ளைப்படுதல் கண்டினியூஸாக இருக்கிறதால பீரியட் டைம்ல பெயின் இருக்கா, இல்லை ஃப்ளோ ஜாஸ்தியாக இருக்கா, இல்லை ஃப்ளோ கம்மியாக இருக்கா, இல்லை வேற எதுனா கர்ப்பப்பையில் இருக்க தொற்றால அவங்களுக்கு பெயின் இருக்கான்னு பார்த்து அதுக்கான நம்ம நேச்சுரல் இயற்கையான மெடிசன்ஸ் கொடுத்தாவே நேச்சுரலாக சரி பண்ணிக்கலாம்.
ம்.
இவங்க 5 வருஷமா குழந்தை இல்லைன்றாங்க, அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் இருக்கு, தாம்பத்தியம் எந்த அளவுக்குல இருக்கு, நம்ம அதுக்கு எதனா மெடிசன்ஸ் கொடுத்தாதான் சரியாகுமான்றதை நம்ம பார்த்து ஸோ குழந்தையின்மை பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம்.
ம். ஆமா. ம்.
அவங்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல வரக்கூடிய வயிறு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம்.
சரி பண்ணி.
ஏன்னா இவங்க 5 வருஷம் இவ்வளோ நாள் டிலே பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த காலத்துல கல்யாணம் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு வீட்லயும் 10 குழந்தை 5 குழந்தை கூட இருந்தது. இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணா ஒரு குழந்தை எதிர்பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு.
ஆமா. ஆமா. <laughs> ஒரு குழந்தை பெத்துக்கிறது கஷ்டப்படுறாங்க.
அப்பெல்லாம் வந்து இன்ஃபர்டிலிட்டின்றது ஹாஸ்பிட்டல் கிடையாது. இப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் இன்ஃபர்டிலிட்டி குழந்தையின்மைக்கான ட்ரீட்மெண்ட் சிகிச்சை மையம் தான் அதிகமா இருக்கு.
ஆமா. நெறைய இருக்கு. ம்.
அப்பெல்லாம் கருத்தடைன்றது கவர்மெண்ட் வாலண்டியா போயிட்டு கருத்தடை பண்ணியே ஆகணும்னு மூவ் பண்ணாங்க.
ஆமா, ஆமா.
இப்பெல்லாம் அது பண்ணணும்னு அவசியம் இல்லை. யாருக்குன்னா நிறைய பேருக்கு குழந்தை பிறக்காமே போயிடுச்சு.
பொறக்கறதே இல்ல. ஆமா.
ஆண்மை இழந்தவங்க அதிகம், உயிரணுக்கள் இழந்தவங்க அதிகம், லேடிஸ்க்கு கர்ப்பப்பை பிரச்சனை வந்தவங்க தான் அதிகம்.
ம். ஆமா.
ஏன்னா அதுக்கான இப்போ ஹாஸ்பிட்டல் தான் அதிகமாக வச்சு நேச்சுரலாக குழந்தை பிறக்கிறன்ற தன்மை இப்போ எல்லாமே போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு உணவு முறையும் மாறிடுச்சு.
ம்.
மக்களுடைய சரியான வந்து முன்னோர்கள் பயன்படுத்தின எதுவுமே இப்போ இவங்க பயன்படுத்துறது இல்லை. உணவு முறைகளாகட்டும், பழக்க வழக்கங்கள் ஆகட்டும், அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்றதை யோசிச்சாவிலே இப்போ இருக்க வாழ்க்கை முறையை அவங்க சரி பண்ணிக்கலாம்.
ஆமா. ம்.
இது எதுவுமே சரி பண்ணிக்காம போன காரணம்
இந்த இந்த பெயினால அவங்களுக்கு வந்து நான் அது குழந்தை பொறக்காத பிரச்சனை வருது.
அதுதாம்மா, என்ன காரணத்தால அவங்களுக்கு பெயின் வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அந்த பெயினுக்கான மெடிசன் நேச்சுரலாவே கொடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம்.
ம். ஓ! சரி.
இப்போ நான் சொன்ன மாதிரி சிஸ்ட் வரவங்களுக்கு, இப்போ ஃபைப்ராய்ட் சிஸ்ட் வந்தவங்களுக்கெல்லாம் வந்து கன்சீவ் ஆக டிலே ஆகும்.
ம். ஓ!
ஏன்னா ஃபைப்ராய்ட் சிஸ்ட் 35 40 கிட்ட இருக்கவங்களுக்கு அதிகப்படியான தொந்தரவு வரும். ஏர்லியா வருதுன்னா அந்த PCOS, PCOD அந்த மாதிரி சிஸ்ட் ப்ராப்ளத்தால வரவங்களும் இருக்காங்க.
ஆமா. ம்.
ஏன்னா நமக்கு அவங்களுடைய ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சாதான் அவங்களுக்கான சஜஷன் கரெக்டாக கொடுக்க முடியும். அதுக்கான மெடிசன்ஸ் கொடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம்.
ஓகே. இருக்கு. ம். ம்.
கண்டிப்பாக கன்சீவே பண்ணலாம். அந்த பிள்ளைங்களுக்கு அது 5 வருஷம் ஆச்சுன்னா அவ்வளோ நாள்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் 5 மாதம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
1 மந்த் 2 மந்த்ஸ்லேயே first period, second period, third period 3 period சைக்கிள்லேயே அவங்களுடைய பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம்.
ம். ம்.
நம்ம கன்சீவும் பண்ணிக்கலாம்.
சரி. அந்த பெயினும் ம்.
பெயின் சரியாயிடும். அவங்களுக்கு பெயின் எதனால வருது அப்படின்றத நம்ம மெயின் பார்க்கணும்.
ஓகே.
இப்போ மயோமா இருக்கவங்களுக்கு பெயின் அதிகப்படியாக இருக்கும். நிறைய பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, உருண்டு பரல்வாங்க, பெயின் அந்த டைம்ல ஜாஸ்தியாக இருக்குன்ட்டு.
ம். ம். ஆமா, ஆமா. ம், ம்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பீரியட் டைம்ல எனக்கு வாமிட்டிங் வருது, பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு என்ன பண்ணுது, மார்பகம் நெறி கட்டுற மாதிரி வலி இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
பீரியட்ஸ் வர்றது ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு வாந்தி வர ஆரம்பிக்குது, ஹெட்டேக் ஜாஸ்தி இருக்கு, தலைவலி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
ஆமா. ம், ம்.
இது எதனால அவங்களுக்கு வருது? ஒருவேளை இது மாதிரி பெயின் அதிகம் வர்றதால அவங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம் தெரியுதா?
ம்.
ஸோ இதனால கன்சீவ் ஆக டிலே ஆகுமான்றதை அவங்க நேர்ல வந்து செக் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் இயற்கையான முறையில கொடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட வர கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்டொமக் பெயின் வருதா, மெயின் வந்து அவங்களுக்கு என்ன டெஸ்ட் எடுத்துட்டு அவங்களுக்கான ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் 1 or 2 மந்த்ஸ்லேயே அவங்க பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
அது மாதிரி தான் நம்ம சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay madam. Okay Sangeetha ma'am, நீங்கள் மேம் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிடுச்சா? நீங்கள் இப்போது ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணுன்னா மேம்க்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நேரில் வரலாம், நீங்கள் பார்த்துக்கலாம். நிறைய பேருக்கு அவங்க கிளியர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பிறக்கும். மேலும் இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட மருத்துவர் லக்ஷ்மி சேனலை Subscribe பண்ணுங்க. பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க.